S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் பாடக்கூடிய பாடல் ஆட்டமா தேரோட்டமா, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் கேப்டன் பிரபாகரன், இசை இளையராஜா சார், பாடியவர் ஸ்வர்ணலதா மேம். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணே நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா சம்பா சம்பாதா அம்மா பொண்ணு ரம்பாதா, சம்பா ரம்பா சம்பாதா ரம்பா சம்பா ரம்பாதா ஹோய். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, ஏறாத மேடை இங்கே இளமானும் ஏறி, ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி, அம்மாடி வலை தேனி கணக்காக தேடி, ராக்கோழி சத்தம் கேக்குது ஏன் ராசாவே பூவாசம் வட்டம் போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது இனி நீ தேட மாறாப்பு மெல்ல தொட்டது, பொன்மானும் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் இன்று காயங்கள் ஆறாதோ, கண்ணின் எண்ணம் முடிவது திண்ணம் வா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா ரம்பா சம்பாதான் ரம்பா சம்பா ரம்பாதான் ஹோய். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சி, நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சி, நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சி, நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சி, கண்ணாலே கட்டி வைக்கவா அடமாமா என் கையாலே பொட்டு வைக்கவா, பூ பந்தல் போட சொல்லவா அடமேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, பூ மஞ்சம் மெல்லம் போட்டு போர்க்கோலம் காண்போமா, போராட்டம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கண்ணின் எண்ணம் முடிவது திண்ணம் வா. ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் ஆடுறேன், வலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா சம்பா சம்பாதான் அம்மா பொண்ணு ரம்பாதான், சம்பா ரம்பா சம்பாதான் ரம்பா சம்பா ரம்பாதான் ஹோய். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SSRJ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.